ஓர் அறுபக்க பகடையின் ஒரு பக்கத்தில் 1 எனவும் இரு பக்கங்களில் 3 எனவும் ஏனைய 3 பக்கங்களில் 5 எனவும் குறிக்கப்பட்டுள்ளது. பகடை இருமுறை வீசப்படுகிறது. இருமுறை வீசப்பட்டதின் மொத்த எண்ணிக்கையை x குறிக்கிறது. எனில் x நிகழ்தகவு நிறை சார்பு குவிவு பரவல் சார்பு காண்க. மேலும் probability of 4 less than or equal to x strictly less than 10 மற்றும் probability of x greater than or equal to 6 காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு பகடை வந்து நம்ம உருட்ட போறோம். அந்த பகடையில வந்து என்னது பொதுவாக நமக்கு 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு பக்கத்துல 1 இருக்குது, ரெண்டு பக்கத்துல 3 இருக்குது, மீதி 3 பக்கத்துல வந்து 5 இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸுங்கிறது என்னன்னா இருமுறை வீசப்பட்டதின் மொத்த எண்ணிக்கை. ஸோ ரெண்டு பகடை நம்ம வந்து அது போடுறோம், அல்லது ஒரு பகடை ரெண்டு டைம் போடுறோம். ஸோ என்னெல்லாம் அவுட்கம் வந்திருக்கு, அதாவது என்னெல்லாம் வந்து நமக்கு அதை உருட்டும் போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை ரெண்டையும் கூட்டுறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம அந்த டேபிள் போட்டுக்கலாம். ஸோ இதான் என்னது அந்த டேபிள். இது வந்து என்னது நமக்கு முதல் தடவை வீசும்போது கிடைக்கிறது, இது நமக்கு இரண்டாவது தடவை வீசும்போது கிடைக்கிறது. ஸோ அந்த முகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா 1 1 அப்படின்னு இருக்குது. அதனுடைய கூட்டல் பலன் வந்து 2 இருக்குது. ஓகே, ஸோ இதே மாதிரி தான் என்னது இந்த அட்டவணை ஃபுல்லாவே இருக்குது. ஸோ நமக்கு இங்க என்ன இருக்குது, கூறுவெளி மொத்தம் என்னது 36 இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் வந்து நிகழ்தகவு நிறை சார்பு எழுதலாம். ஸோ இதான் நமக்கு நிகழ்தகவு நிறை சார்புக்கான அட்டவணை. ஓகே, ஸோ நமக்கு கூறுவெளியில மொத்தம் எத்தனை எலிமெண்ட் இருக்குது, 36 இருக்குது. So n of S is equal to 36. Okay, so இங்க நிகழ்தகவு நிறை சார்புல நமக்கு என்னது எக்ஸ் என்ற சமவாய்ப்பு மாதிரி எடுத்துக்கொள்ளும் எண்ணிக்கைகள். ஓகே, ஸோ நமக்கு என்னது அந்த மொத்த எண்ணிக்கை தான் என்னது எக்ஸ் அப்படிங்கறது வந்து எடுத்துக்கிறது. இங்க என்னெல்லாம் இருக்குது, 2 இருக்குது, 4 இருக்குது, 6 இருக்குது, 8 இருக்குது, 10 இருக்குது. ஸோ அதை இங்க எழுதிக்கலாம், 2 4 6 8 10. ஓகே, ஸோ இப்போ அதற்கான நிகழ்தகவுகளை வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஸோ நமக்கு இங்க என்னது 2 வந்து என்னது ஒரே ஒரு முறை தான் இருக்குது. ஸோ அதனால என்னது 1/36. ஓகே, அதுக்கப்புறம் 4 வந்து என்னது 1 2 3 4 தடவை இருக்குது. ஸோ நமக்கு 4/36. ஓகே, 6 வந்து 3 4 5 6 7 8 9 10 முறை இருக்குது. ஸோ நமக்கு என்னது 10/36. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை இருக்குது, 8 தேவை. 8 வந்து என்னது இங்க 3 6 9 12 முறை இருக்குது. ஸோ நமக்கு என்னது 12/36. 10 எத்தனை முறை இருக்குது, 3 6 9 முறை இருக்குது. ஸோ நமக்கு என்னது 9/36.
ஸோ இதெல்லாம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான நிகழ்தகவு நிறை சார்பு. ஓகே, ஸோ நம்ம அடுத்து பார்க்க போறது குவிவு பரவல் சார்பு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது என்னது? குவிவு பரவல் சார்பு. அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து f of x is equal to probability of capital X less than or equal to small x. அதாவது இந்த எக்ஸுக்கு முன்னாடி உள்ள எல்லா வேல்யூஸ் அதனுடைய கூட்டல் பலன், அதனுடைய நிகழ்தகவினுடைய கூட்டல் பலன். ஓகே, ஸோ நமக்கு இந்த ஸ்மால் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? நிகழ்தகவு நிறை சார்பு. அதனுடைய மதிப்பு என்னது? அந்த எக்ஸ் குரிய நிகழ்தகவு மதிப்பு. ஸோ இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்னது, ஒரு கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு போட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு செட் பிராக்கெட்டை நம்ம வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கிட்டு நமக்கு இங்க எக்ஸ் வந்து என்னது, இந்த மெய்யன் கோட்டில் இந்த எல்லா புள்ளிகள் 2, 4, 6, 8, 10. ஓகே, ஸோ இங்க இருந்தா எப்படி இருக்கும், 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 இங்க இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து போட போறோம். ஸோ அதை எழுதிக்கிறேன் நான். If x is less than 2. Okay, அடுத்து if x is lies between 2 and 4. அதுக்கு எப்படி எழுதணும் அப்படின்னா வந்து ஸோ நமக்கு 2 less than or equal to x less than 4. Okay, so இப்போ வந்து என்னது, இங்க இருக்கும்போது என்னது, இஃப் அது 4க்கும் 6க்கும் நடுவில் இருக்குது. ஸோ அதனால என்னது, 4 less than or equal to x less than 6. Okay, அடுத்து வந்து என்னது, 6க்கு 8க்கும். ஸோ நமக்கு என்னது, if 6 less than or equal to x less than 8. அடுத்து என்னது, 8க்கும் 10க்கும் if 8 less than or equal to x less than 10. Okay, அடுத்து என்னது, நமக்கு 10க்கும் இன்ஃபினிட்டிக்கு நடுவில். So greater than or equal to 10ன்னு போட்டாலும் ஒன்று தான். If x is greater than or equal to 10 அப்படின்னு போடலாம். அல்லது நமக்கு 10 less than or equal to x less than infinity போட்டாலும் ஒன்று தான். ஓகே, ஸோ நமக்கு இன்ஃபினிட்டி பற்றி நம்ம இங்கே அதிகமாக பேச போகிறதில்ல, அதனால இதுவே போதுமானது. ஸோ இப்போ இதற்கான ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவுகளை எழுதலாம். எக்ஸ் வந்து என்னது, ரெண்டை விட குறைவா இருக்கும். நமக்கு ரெண்டுல தான் ஆரம்பிக்குது, அதனால ரெண்டை விட குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது என்னது, அந்த கூட்டல் பலன் வந்து ரெண்டை விட குறைவா இருக்க வாய்ப்பே கிடையாது, அதனால 0 தான். ஓகே, 2க்கும் 4க்கும் நடுவில் என்னது, 0 இருக்கலாம், 2 இருக்கலாம். ஸோ அதனால என்னது, 1/36. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது, 4க்கும் 6க்கும் நடுவில் என்னன்னா, 4க்கும் 6க்கும் நடுவுலனா 4 இருக்கலாம், 2 இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டையும் கூட்டிக்கணும். நமக்கு 4 1 என்னது, 5/36. ஸோ அதான் இங்க அர்த்தம். ஓகே, ஸோ நமக்கு இங்க என்னது, எக்ஸ் வந்து என்னது, 4க்கும் 6க்கும் நடுவில் இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம், 6க்கு கீழே உள்ள எல்லாமே. ஓகே, ஸோ நமக்கு 4 2 எல்லாமே இருக்குது. ஸோ அதனால அதை கூட்டிக்கிறோம். இப்போ என்னது, எக்ஸ் வந்து என்னது 6க்கும் 8க்கும் நடுவில் இருக்குது அப்படின்னு என்னது 8ஐ விட குறைவா இருக்குது. ஸோ 8ஐ விட குறைவானது 6 4 2. ஸோ இந்த மூணையும் கூட்டினா என்னது 10 14 15. ஸோ நமக்கு என்னது 15/36. அதுக்கப்புறம் என்னது 10ஐ விட குறைவானது. 10ஐ விட குறைவானது என்னது 12. அப்புறம் இந்த 10 22 26 27. அதாவது என்னது 8 6 4 2. ஸோ எல்லாத்தையும் கூட்டணும்னா இது. அடுத்து என்னது 10ஐ விட அதிகமா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் சேர்த்தது. இது எல்லாத்தையும் கூட்டும் போது நமக்கு என்னது 36/36 வருது. அதனால என்னது 1. ஸோ நமக்கு கடைசி ஆன்சர் இந்த மாதிரி 1 வரணும், வரல அப்படின்னா எங்கேயோ நம்ம தப்பு விட்டுருக்கோம்னு அர்த்தம். ஸோ அதை வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய குழிவு பரவல் சார்பு. ஸோ அடுத்து நம்ம என்னது இந்த மூணாவது கணக்கு பார்க்குறோம். அங்கே வந்து என்னது எக்ஸ் ஆனது 4க்கும் 10க்கும் இடையில இருக்குது. ஆனால் என்னது 4ஐ விட சமமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னது 4க்கும் 10க்கும் முன்னாடி இருக்கு, அதாவது 10ஐ விட குறைவா இருக்கிறதுனால என்னது 8ஓட நிப்பாட்டிக்கணும், 10 வரைக்கும் போகக்கூடாது. Okay, so 4 6 8. So this is equal to probability of x is equal to 4 plus probability of x is equal to 6 plus probability of x is equal to 8. Okay, so இது வந்து என்னது 4/36, இது 10/36, இது 12/36. ஸோ நமக்கு என்னது 4 + 10 + 12 divided by 36. So 14 16 + 10 26/36. இதை நம்ம வந்து என்னது சிம்பிளியும் பண்ணலாம். நம்ம வந்து என்னது ரெண்டால கேன்சல் பண்ணால் இது 13, இது வந்து என்னது 18. ஸோ 13/18 தான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஓகே, ஸோ இப்போ வந்து அதே போல probability of x greater than or equal to 6. Okay, 6 இருக்கணும், 6ஓட அதிகமாகவும் இருக்கணும். ஸோ அப்போ 6 8 10 இந்த மூணும். ஓகே, இது வந்து என்னது நமக்கு நாலாவது கணக்கு, இது வந்து என்னது நமக்கு மூணாவது கணக்கு. So this is equal to probability of x is equal to 6 plus probability of x is equal to 8 plus probability of x is equal to 10. Okay, so இது வந்து என்னது 10/36, இது 12/36, இது 9/36. ஓகே, ஸோ 10 + 12 + 9 divided by 36. Okay, so 10 12 22 + 9 31/36. இதை வந்து என்னது சிம்பிளை பண்ண முடியாது. ஸோ இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.